ஹலோ வியூவர்ஸ், இன்றைக்கி நம்மளுடைய சேனலில் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு டாபிக் பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க இருக்கோம் அப்படின்னா, இந்த மகர ராசி நேயர்களுக்கான புத்தாண்டு ராசி பலன்களை பற்றி தான் பார்க்க போகின்றோம். மகர ராசி நேயர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த புத்தாண்டானது வந்து பார்த்திங்கன்னா எப்படிப்பட்டதாக இருக்க போகிறது, அவர்களுடைய வாழ்க்கையில் வந்து பார்த்திங்கன்னா இனிமையாக வந்து இருக்குமா, இல்லை ஏதாவது வந்து பார்த்திங்கன்னா மீண்டும் பிரச்சனைகளை உருவாக்கக்கூடிய ஒரு ஆண்டாக காணப்பட போகிறதா? இந்த மகர ராசியை சேர்ந்தவர்களுக்கு கல்வி, வேலை, தொழில், காதல், திருமணம், ஆரோக்கியம் போன்ற எல்லா விஷயத்திலுமே வந்து பார்த்திங்கன்னா இவர்களுடைய வாழ்க்கையில் எந்த மாதிரியான ஒரு பலன்களானது கிடைக்கும் என்பதை குறித்தும், அதேபோல் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஆண்டு சனி பயிற்சி மகர ராசிக்காரர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா எப்படிப்பட்ட மாற்றங்களை கொண்டு வந்து சேர்க்க போகின்றது என்பதை குறித்தும் ரொம்ப டீட்டெயிலாக பார்த்து தெரிந்து கொள்ளலாம். இந்த வீடியோவை பார்க்குறவங்க மகர ராசி நேயர்களாக இருந்தீங்க அப்படின்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க. அது மட்டும் இல்லாமல் நம்மளுடைய சேனலை இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைமாக நீங்கள் விசிட் பண்ணுறீங்க அப்படின்னாலும் நம்மளுடைய சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்க அப்படின்னா முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. அப்படியே கூட இருக்க அந்த பெல் ஐக்கானே வந்து கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்மளுடைய சேனலில் கொடுக்கக்கூடிய அனைத்து தகவலுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். அதையும் நீங்கள் பார்த்து பயனடையலாம். பொதுவாகவே யாராக இருந்தாலுமே 2025ஆம் ஆண்டு பொருளாதாரங்களானது எப்படி இருக்கும் என்ற கேள்வியானது இருக்குங்க. கடந்த 7.5 ஆண்டுகளாக சனியினுடைய பிடியில் சிக்கி தவித்த மகர ராசிக்காரர்களுக்கு இந்த ஒரு கேள்வியானது வந்து பார்த்திங்கன்னா அதிகமாகவே வந்து இருக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். அவர்களுக்கு இந்த 2025ஆம் ஆண்டு நிதி நிலையை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா கடந்த ஆண்டை விட சிறப்பாக இருக்கும். எப்போதுமே பணத்தை சேமிக்க முயற்சி செய்ய வேண்டும். இது உங்களுக்கு கஷ்ட காலத்தில் வந்து பார்த்திங்கன்னா கை கொடுக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். சனி மற்றும் ராகுவின் உங்களுக்கு சாதகமற்ற நிலையில் இருப்பதனால கைக்கு வரக்கூடிய பணத்தை கெட்டியாக பிடித்து வைத்துக் கொள்ள வேண்டும். இல்லை என்றால் வந்த இடமே தெரியாமல் மறைந்து போகும், அதாவது செலவாகிவிடும். எனினுமே இந்த 2025ஆம் ஆண்டில் குரு பகவான் உங்களுக்கு பொருளாதாரத்தில் வந்து பார்த்திங்கன்னா முன்னேற்றத்தையே கொடுப்பார். இந்த ஆண்டு மகர ராசிக்காரர்களுக்கு நிலம், கட்டிடம், வண்டி வாகனங்கள் வாங்கக்கூடிய யோகங்கள் இருக்கா அப்படின்னு வந்து பார்த்தீங்க அப்படின்னா நிச்சயமாக அந்த ஒரு யோகங்களானது இருக்குங்க. இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு மார்ச் மாதத்திற்கு தான் வந்து நடக்கக்கூடிய வாய்ப்புகளானது உருவாகும். ஏனென்றால் சனி பயிற்சி நிகழ இருக்கிறது. இந்த சனி பயிற்சியுடன் உங்களது ஏழரை சனி காலங்களானது வந்து பார்த்திங்கன்னா முடிவடைகிறது. அதன் பிறகு எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு அமோகமான வாழ்க்கை தான். இதுவரையில் உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா எல்லா விஷயத்திலுமே கஷ்டங்கள் இருந்ததோ அதில் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா இனி வந்து யோகமான பலன் தான் கிடைக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். சனி போகும்போது மொத்தமாக கொடுத்து விட்டு தான் போவார். இனி உங்களுக்கு தலைகீழாக வாழ்க்கை மாறக்கூடிய ஒரு காலகட்டங்களாகவும் அமையும். வீடு கட்டக்கூடிய யோகங்கள் தேடி வரும். கட்டிய வீடு பாதியில் நின்றாலுமே கூட உங்களுக்கு இனி மீண்டும் அதற்கான வேலையை தொடங்குவீர்கள். பணவரவானது இருக்கும். வண்டி வாகனத்தை வாங்கக்கூடிய யோகங்களானது உண்டுங்க. இதில் நீங்கள் விரும்பிய உங்களுக்கு பிடித்த கலரில் வந்து பார்த்திங்கன்னா வண்டி கூடயே வாங்கக்கூடிய அமைப்பானது காணப்படும்.
புத்தாண்டில் தொழிலை பொறுத்த வரைக்குமே மகர ராசிக்காரர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா கலவையான பலன்களானது கிடைக்குங்க. எனினுமே கடந்த ஆண்டை விட சிறப்பான ஆண்டாக இருக்கும். ஜனவரி முதல் மார்ச் வரை சனியினுடைய கடைசி ஏழரை கட்டங்கள் என்பதனால தொழிலில் மந்த நிலைகளானது இருக்குங்க. மார்ச் மாதத்திற்கு பிறகு உங்களை விட்டு சனி பகவான் வந்து முற்றிலுமே விலகக்கூடிய நிலையில் உங்களுக்கு இருக்கிறதுனால உங்களுடைய தொழிலில் வந்து பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு சாதகமான பலன்களானது கிடைக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். 2025ஆம் ஆண்டு நிகழக்கூடிய குரு பயிற்சியும் உங்களுக்கு சாதகமான நிலையில் இருப்பதனால் இனி எல்லாமே நல்லதாகவே நடக்கும். புதன் பயிற்சியும் சாதகமான பலனையே கொடுக்குங்க. எந்த வேலையாக இருந்தாலுமே கடினமாக உழைத்து அதற்கான பலனையும் பெற முடியும். இந்த ஆண்டு உங்களது வேலையில சாதகமான பலனையும் வந்து பார்த்திங்கன்னா பெற முடியுங்க. மார்ச் மாதத்திற்கு பிறகு இன்னும் கூடுதலான பலனையை பெறுவீர்கள். வேலையில் மாற்றங்கள் செய்யலாமா என்று கேட்டால் சனி பயிற்சிக்கு பிறகு அதற்கான நேரங்கள் தான் தாராளமாக வந்து பார்த்திங்கன்னா வேலை மாற்றம் செய்யலாம். அலுவலகத்தில் வந்து பார்த்திங்கன்னா மகிழ்ச்சியானது அதிகரிக்கும். எனினுமே வேலையில் போட்டியாளர்களை வந்து பார்த்திங்கன்னா சமாளிக்க வேண்டியும் வரும். இந்த 2025ஆம் ஆண்டில் வந்து பார்த்திங்கன்னா முதல் பாதி உங்களது காதல் வாழ்க்கை சிறப்பானதாக இருக்குங்க. அதன் பிறகு நிகழக்கூடிய சனி, குரு மற்றும் ராகு கேது பயிற்சி உங்களுக்கு சிறிய சிறிய பிரச்சனைகளை ஏற்படுத்தும். ஒருவரை ஒருவர் வந்து பார்த்திங்கன்னா புரிந்து கொள்ள வேண்டும். ஒருவருக்கொருவர் கருத்து வேறுபாடுகளானது ஏற்படலாங்க. அதனால் வந்து பார்த்திங்கன்னா கவனத்தில் கொள்ள வேண்டும். சின்ன சின்ன விஷயத்திற்கு கூட பிடிவாதங்கள் பிடிப்பீர்கள். இதனால் வந்து பார்த்திங்கன்னா எரிச்சல், கோபங்களானது ஏற்படும். மேலுமே பிரியக்கூடிய நிலைகள் கூட உருவாகலாங்க. எச்சரிக்கையுடன் இருப்பது நல்லது. திருமண வயதை எட்டிய மகர ராசிக்காரர்களுக்கு இந்த ஆண்டு வந்து பார்த்திங்கன்னா புத்தாண்டு சாதகமான பலனை தரக்கூடியதாக இருக்கும். திருமணம் தொடர்பான பேச்சுவார்த்தைகளானது நடக்குங்க. அதன் பிறகு நிச்சயதார்த்தம், திருமணம் என்று அடுத்தடுத்து நடத்த முடியுங்க. மேலுமே உங்களுடைய திருமணத்திற்கு பிறகு கவனமாக இருக்க வேண்டும். கடந்த 2024ஆம் ஆண்டை விட இப்பொழுது இந்த 2025ஆம் ஆண்டு மகர ராசிக்காரர்களுக்கு சிறப்பான பலன்களே வந்து பார்த்திங்கன்னா கிடைக்குங்க. கடந்த ஆண்டுடன் ஒப்பிடும் பொழுது இந்த ஆண்டுல பெரிய அளவில் உடல் ஆரோக்கியத்தில் எந்த ஒரு பாதிப்பும் இல்லை. தைரியமாக வந்து இருக்கலாம். உணவு பழக்க வழக்கத்தில் வந்து பார்த்திங்கன்னா கவனமாக இருக்க வேண்டும். வாய், வயிறு, மார்பு பகுதி மற்றும் பிற உறுப்பு பகுதிகளில் பிரச்சனைகள் உள்ளவர்கள் கூடுதல் கவனமாக இருக்க வேண்டும். அதேபோல் முன்னெச்சரிக்கையுடன் வந்து பார்த்திங்கன்னா இருப்பது ரொம்ப அவசியம். மேலுமே மகர ராசிக்காரர்களுக்கு இந்த 2025ஆம் ஆண்டினுடைய புத்தாண்டில் பல ஏற்ற இறக்கமான சூழ்நிலைகள் சந்திக்க நேரிடுங்க. குறிப்பாக உங்களுடைய குடும்ப உறவுகளையும் வேலை தொழிலில் வந்து பார்த்திங்கன்னா சமநிலையை பராமரிப்பதிலும் பொறுப்புகளையும் கவனமாக கையாளவும்.
சவாலான நேரத்தில் உங்களுடைய உறவுகள் மற்றும் நண்பர்களினுடைய ஆதரவு அதிலிருந்து விடுபட உதவும். இந்த ஆண்டில் மகர ராசிக்காரர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நிம்மதியும் மகிழ்ச்சியும் கிடைக்கப் போகிறது. காரணம், ஏழரை சனி உங்களை விட்டு விலகப் போகிறது. குரு பகவானினுடைய பார்வையும் குரு பலமும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த ஆண்டு முழுவதும் கிடைக்கப் போகிறது. ராகு கேதுவினுடைய பயணங்களும் மகர ராசியில் பிறந்தவர்களுக்கு சாதகமாகவே உள்ளது. சனி பகவான் 2025ஆம் ஆண்டு மார்ச் மாதம் முதல் உங்களுடைய ராசிக்கு மூன்றாவது வீடான மீன ராசிக்கு இடப்பெயர்ச்சி அடைய போகின்றார். சனி பகவானினுடைய இடப்பெயர்ச்சி மகர ராசிக்காரர்களுக்கு மிகப்பெரிய விடுதலையை வந்து பார்த்தீங்கன்னா தரப்போகிறது. ஏழரை சனி காலங்கள் முடிவடைய போகிறது. இனி தொட்டதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஜெயமே என்று சொல்லக்கூடிய அளவிற்கு வெற்றிகளானது தேடி வரப்போகிறது. சனி பகவான் மூன்றாவது வீட்டில் பயணம் செய்யக்கூடிய காலம் உங்களுக்கு பண வருமானங்களானது அதிகரிக்கும். கடன் பிரச்சனைகளானது படிப்படியாகவே வந்து பார்த்தீங்கன்னா குறைய போகிறது. வருமானத்தை பல வழியிலுமே வந்து பார்த்தீங்கன்னா கொட்டி கொடுக்க போகிறதுங்க. சொத்து சுகங்களை வந்து பார்த்தீங்கன்னா வாரி வழங்க போகிறது சனி பகவான். மேலுமே இந்த ஆண்டில் குரு பயிற்சி அப்படின்னு வந்து பார்த்தீங்க அப்படின்னா குரு பகவான் வந்து 2025ஆம் ஆண்டு மே மாதம் வரைக்குமே உங்களுடைய ராசிக்கு ஐந்தாம் வீட்டில் பயணம் செய்ய போகின்றார். குரு பகவானினுடைய பார்வை உங்களுடைய ராசிக்கு கிடைப்பதோடு 11ஆம் வீடு 9ஆம் வீடுகளின் மீது வந்து பார்த்தீங்கன்னா குரு பகவானினுடைய பார்வைகள் கிடைப்பதனால அற்புதங்கள் நிகழப்போகிறது. பணம் பல வழிகளில் இருந்துமே வரப்போகிறது. தொழில் வியாபாரத்தில் லாபங்களானது வந்து பார்த்திங்கன்னா அதிகரிக்கும். ஆன்மீக பயணங்கள் அதிகம் செல்வீர்கள். அதேபோல் மே மாதத்தில் குரு இடப்பெயர்ச்சியாகி உங்களுடைய ராசிக்கு ஆறாம் வீடான ருணரேக சத்ருஸ்தானத்திற்கு இடப்பெயர்ச்சி அடைய போகின்ற குருவினுடைய பார்வை பலத்தினால குடும்பத்தில் மகிழ்ச்சியும் நிம்மதியும் ஏற்படும். குரு பகவான் அக்டோபர் மாதத்தில் உங்களுடைய ராசிக்கு ஏழாம் வீடான கடகராசிக்கு இடப்பெயர்ச்சியாகி பயணம் செய்வார். குரு பகவானினுடைய பார்வைகள் நேரடியாக உங்களுடைய ராசிக்கு கிடைக்கப் போகிறது. உங்களுடைய ராசிக்கு லாபஸ்தானம் மூன்றாவது வீடான முயற்சி ஸ்தானத்தின் மீதும் குருவினுடைய பார்வைகள் படுவதனால முயற்சிகளில் வெற்றியானது கிடைக்கும். எத்தனையோ தடைகளை கடந்து வந்திருப்பீர்கள். அது வந்து பார்த்தீங்கன்னா இப்பொழுது வெற்றி மீது வெற்றிகளையே வந்து தரப்போகின்றார் குரு பகவான். ராகு பகவான் உங்களுடைய ராசிக்கு மூன்றாவது வீட்டிலும் கேது உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் வீட்டிலும் 2025ஆம் ஆண்டினுடைய முற்பகுதியில் பயணம் செய்கின்றன. ராகு யோகத்தை வாரி வழங்கப் போகின்றார். தைரியத்துடன் புது தெம்புடன் எதையுமே எதிர்கொள்வீர்கள். புது முயற்சிகள் யாவுமே வெற்றி பெறும். 2025ஆம் ஆண்டு மே மாதத்திற்கு பிறகு ராகு பகவான் வந்து குடும்பஸ்தானத்திற்கும் கேது உங்களுடைய ராசிக்கு ஆயுள் ஸ்தானத்திற்கும் வருவது சிறப்பு. திடீர் பண வருமானங்களானது வரும். திடீர் அதிர்ஷ்டங்களானது தேடி வரும். அதே நேரத்தில் உடல் ஆரோக்கியத்திலுமே கவனமாக இருப்பது நல்லது. வேலை செய்யக்கூடிய இடத்தில் தேவையில்லாத பேச்சுக்களை தவிர்த்து விடுங்கள். கோபத்தை கட்டுப்படுத்துங்கள்.
இந்த 2025ஆம் ஆண்டில் மகர ராசிக்காரர்களினுடைய நீண்ட கால கனவுகள், லட்சியங்கள் அனைத்துமே நிறைவேறும் அப்படின்னு வந்து சொல்லலாங்க. அதே போல் இந்த மகர ராசிக்காரர்கள் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஆண்டு முழுவதுமே உற்சாகத்துடன் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஆண்டை வரவேற்று அவர்கள் வந்து பார்த்திங்கன்னா தயாராக போகின்றார்கள். அவர்களுடைய வாழ்க்கையில் வந்து பார்த்திங்கன்னா முன்னேற்றங்களானது இருக்க போகிறது. இவர்களுக்கு நிறைய விஷயங்கள் வந்து பார்த்திங்கன்னா வெற்றி மேல் வெற்றியே கிடைக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். மேலும் சிறப்பாக இருப்பதற்காக வந்து பார்த்திங்கன்னா பரிகாரமாக நீங்கள் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா செவ்வாய்க்கிழமைகளில் ராகு காலத்தில் துர்க்கை அம்மனுக்கு நெய் தீபங்களை ஏற்றி வணங்குங்கள். உங்களுக்கு நல்லதே நடக்கும். மேலே குறிப்பிட்டுள்ள இந்த தகவலை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? உங்களுடைய கருத்துக்கள் என்னங்கிறத நோட்டிஃபிகேஷனில் போடுங்க. மேலும் இந்த தகவல் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது போன்ற புதிய சுவாரஸ்யமான புதிய தகவலை தெரிந்து கொள்வதற்கு நம்மளுடைய சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்க அப்படின்னா முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thank you.